இஸ்லாமிய சமூக சேவகர்களோட கொலைகளும் மூடி மறைக்கப்படும் உண்மைகளும். முதல்ல இந்த Zakir Hussain இருக்கார் இல்லையா, அவர் கொலை செய்யப்பட்ட உடனே நம்மளோட முதலமைச்சர் MK Stalin அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிடுறார். ஜக்குபர் அலி அப்படிங்கிற ஒரு சமூக சேவகர் அவர் வந்து கொலை செய்யப்படுறார். வாசிங் அக்ரம் அப்படின்னு ஒருத்தர் கொலை செய்யப்படுறார். எவ்வளவு மோசமான ஒரு வஞ்சகத்தனமான சனாதனவாதிகளை விட கேடுகட்டத்தனமான ஒரு விஷயத்தை மூடி மறைக்கிற தைரியம் அரசுக்கு வந்திருக்கு அப்படின்னா, ஜாகிர் ஹுசேனை கொலை பண்ணால அவனோட பின்னணி பத்தி தெரிஞ்சதுன்னா தமிழக அரசு எவ்வளவு மெத்தன போக்கா நடந்திருக்குன்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாடு காவல்துறை இதுதான் சிறப்பான காவல்துறையா இருக்கு. ஆனா அந்த காவல்துறையில அங்கங்க சாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் மோத தூண்டக்கூடிய சில காவலர்கள் இருக்கிறாங்க. அவங்க மூலமாக தான் இந்த மாதிரி கொடூரமான விஷயங்கள் நடக்குது. இஸ்லாமிய சமூக சேவகர்களோட கொலைகளும் மூடி மறைக்கப்படும் உண்மைகளும். இந்த வார்த்தையை பயன்படுத்துறதுக்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு அவமானகரமாகவே நான் பாக்குறேன். ஏன்னா சமூக சேவை அப்படின்னு வந்துட்டா சாதி, மதம், இனம், மொழி இதெல்லாம் அப்பாற்பட்டவர்கள் தான் அந்த சமூக சேவகர்கள், தொண்டர்கள், தொண்டு சேரவங்க, இவங்க எல்லாமே அடக்கம். அவங்க ஆன்மீகவாதிகளாக இருந்தாலும் சரி, பகுத்தறிவாதிகளாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து எந்த வகையான சாதி மத முத்திரையும் நம்ம குத்திடக்கூடாது. ஆனா இன்னைக்கு நம்ம பேச வேண்டிய தேவை இருக்கு. ஏன் இஸ்லாமிய சமூக சேவகர்கள் அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னா, நேத்து வந்து திருநெல்வேலியில ஒரு கொடூரமான ஒரு படுகொலை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். முன்னாள் காவல் உதவி ஆய்வாளர் ஜாகிர் ஹுசேன் அவர்களோட கொடூரமான ஒரு கொலை. பட்டம் பகல்ல எல்லாரும் பார்க்கிற வகையில காப்பாற்றுவதற்கான எல்லா அறிகுறிகளும் இருந்தும் கூட அவரை வந்து படுகொலை செய்யறாங்க. அது மிகப்பெரிய அதிர்ச்சி அலைகளா ஏற்பட்டிருக்கு. இதை பத்தி நம்ம தொடர்ந்து பேசலாம். இதே தலைப்புல நம்ம 2 வீடியோக்களை பதிவு செஞ்சோம், அதை நம்ம அப்லோடும் செஞ்சோம். அது ஏதோ சமூக தரநிலைக்கு அப்பாற்பட்டு இருக்காமே, சமூக அமைதிக்கு குந்தகம் விளைவிச்சிருமாமே, அதனால சமூக வலைத்தளங்கள் எல்லாம் என்னோட வீடியோக்களை வந்து நிராகரிச்சுட்டாங்க. அதுல சொன்ன சில தகவல்களை எல்லாம் இதுல நம்ம சேர்க்காம கொஞ்சம் மேலோட்டமா பேசி குறைஞ்சபட்சம் நம்ம என்ன சொல்ல வர்றோமோ அதை சொல்லிடுறது அப்படிங்கிற கண்ணோட்டத்தோட ஒரு சின்ன சின்ன வார்த்தைகள்லாம் நம்ம கட் பண்ணிட்டு அந்த வீடியோல இருக்கிற அதே சாராம்சத்தோட உங்களுக்கு நான் பேச போறேன். முதல்ல இந்த Zakir Hussain இருக்கார் இல்லையா, அவர் கொலை செய்யப்பட்ட உடனே நம்மளோட முதலமைச்சர் MK Stalin அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிடுறார். அவர் என்ன அறிக்கை வெளியிடுறார் அப்படின்னா, நெல்லையில ஓய்வு பெற்ற எஸ்ஐ ஜாகிர் ஹுசேன் கொலை வழக்குல 2 பேர் சரணடைஞ்சிருக்கிறாங்களாமா, மற்ற குற்றவாளிகளை வந்து தனிப்படை அமைச்சு தேடிட்டு இருக்கிறாங்களாமா. ஜாகிர் ஹுசேனுக்கும் தவ்ஹீத் அப்படிங்கிறவருக்கும் ஏற்கனவே நிலம் தொடர்பான பிரச்சனை இருந்து வந்திருக்கு அப்படிங்கிற இவங்க ஒரு அறிக்கையை சொல்றாங்க. தன் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக ஜாகிர் ஹுசேன் வந்து கடந்த 8ஆம் தேதி, ரொம்ப டீப்பா நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட், 8ஆம் தேதியே, இன்னைக்கு என்ன தேதி? 19. அந்த சம்பவம் நடந்தது நேத்து 18ஆம் தேதி. 8ஆம் தேதியே ஒரு காணொலி பதிவை வந்து வெளியிட்டிருக்காரு. அதை தொடர்ந்து எதிர்த்தரப்பையும் அந்த எதிர்த்தரப்பை கூப்பிட்டு விசாரணை வந்து நடத்திருக்கிறாங்களாமா. இந்த நிலையில தான் நேத்து வந்து கண்டிக்கத்தக்க இந்த வார்த்தையும் நீங்க வந்து கவனத்துல எடுத்துக்க வேண்டிய தேவை இருக்கு. கண்டிக்கத்தக்க சம்பவம் நடந்திருக்குதாமா. சம்பவம், கொலை இல்ல, சம்பவமா. அது ஏதோ சாதியவாதிகளோட ஸ்டேட்மெண்ட் மாதிரி இருக்குல்ல தமிழ்நாடு அரசோட ஸ்டேட்மெண்ட். இந்த வழக்கு தீவிர விசாரணை நடத்தி இதுல தொடர்புடைய எல்லாருமே பாரபட்சமின்றி நீதியின் முன் வந்து நிறுத்தப்படுவார்கள். சட்டத்தின் பிடியில் இருந்து யாரும் தப்பிவிட முடியாது. இப்படியான ஒரு அறிக்கையை, ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து தமிழக அரசு சார்பாக காவல்துறை அமைச்சர், போலீஸ் மினிஸ்டர் MK Stalin அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறார். ஒரு 5 வகையான பாயிண்ட சொல்றாரு. அதுல ஏதாவது கொலைகளுக்கு தீர்வாக அல்லது முன்னால் நடந்த இப்போ நடக்கிற கொலைகளை தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய இது போன்ற சம்பவங்களுக்கு ஒரு தடுப்பாக ஏதாவது திட்டத்தை கையில் வச்சுட்டு இந்த அறிக்கையை விட்டுருக்காங்களா? இது சாதாரண சோசியல் மீடியாவில் ஒரு சின்ன ஒரு துணுக்கு எழுதுறவங்க கூட இந்த அளவுக்கு கீழ்த்தரமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட மாட்டான். அப்படியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முதலமைச்சர் சொன்னதாக சோசியல் மீடியாவில் பரவிட்டு இருக்கு. விசாரிச்சு பார்த்தா அதுதான் உண்மையும் கூட. இது ஸ்டாலின் வெளியிட்டாரா அல்லது ஸ்டாலின் சார்பாக வேற ஏதாவது வந்து வெளியிட்டாங்களா, அல்ல இதையும் ஏதோ அட்மின் கிட்மின்னு சொல்லி எதனா பூச்சாண்டி காட்டிடுவாங்களா? நம்ம இந்த விஷயத்தை நம்ம பேசலாம். கூடவே சில விஷயங்களை சொன்னாதான் முதலமைச்சர் சொன்னதுல எவ்வளவு முரண் இருக்கு, இது எப்படி நம்பகத்தன்மையான ஒரு அறிக்கை அவர் கொடுத்திருக்கிறாருன்றதை நம்ம விசாரிக்கலாம். ஜக்குபர் அலி அப்படிங்கிற ஒரு சமூக சேவகர், அவர் வந்து கொலை செய்யப்படுறார். எந்த ஆட்சியில? இதே திமுக ஆட்சியில. எதற்காக? கனிம வளங்களை கொள்ளடிக்கிறான், அரசுக்கு தெரியாம மக்களோட வளங்களை கொள்ளடிக்கிறான். அது இந்த மண்ணோட வளம், இந்த மக்களோட வளம், அந்த மண் சார்ந்த மக்களுக்கு சேர வேண்டிய அந்த வளங்களை கொள்ளையர்கள், கார்பரேட் கும்பல் அந்த வளங்களை கொள்ளையடிக்குது. அதை தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு கேள்வி கேட்டதற்காக, அவங்க மேல வழக்கு போட்டதுக்காக, நீதியின் பார்வையில போராடினதுக்காக அவர் வந்து கொலை செய்யது. அந்த கொலை திமுக ஆட்சியில தான் நடந்துச்சு. அப்பவும் என்ன அறிக்கை வந்தது? இதே அறிக்கை வந்தது. வாசிம் அக்ரம் அப்படின்னு ஒருத்தர் கொலை செய்யப்படுறார். அவர் எதுக்காக போராடினாரு? போதைப் பொருள் கடத்தலுக்காக அதுக்கு எதிராக போராடுறார். அவர் கொலை செய்யப்படுறார். அவர் கொலை செஞ்சது யாரு? இந்த போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் அல்லது அந்த போதைப் பொருளுக்கு தொடர்புடையவர்கள்.
பணக்காரர்கள், செல்வந்தர்கள், இவங்களுக்கெல்லாம் நிறைய தொடர்பு இருக்கு. அதெல்லாம் சமூக பார்வைக்கு கொண்டு வர்றதுக்காக எல்லா முயற்சியும் செய்யறாரு. சட்ட ரீதியாக அவரும் கொலை செய்யப்படுறாரு. அந்த கொலையின் போதும் தமிழக அரசு சார்பாக வந்த அறிக்கை என்ன அப்படின்னா, ஜாகிர் ஹுசேனுக்கு சொன்ன அதே அறிக்கையை முதலமைச்சர் சார்பாக வந்தது. இந்த கொலையும் திமுக ஆட்சியில தான் நடந்தது. இப்போ ஜாகிர் உசேன் அந்த அறிக்கையில எவ்வளவு மோசமான ஒரு வஞ்சகத்தனமான, சனாதனவாதிகளை விட கேடுகட்டத்தனமான ஒரு விஷயத்தை மூடி மறைக்கிற தைரியம் அரசுக்கு வந்திருக்கு அப்படின்னா, அப்போ இந்த மண் மக்களோட பாதுகாப்பு எந்த அளவுக்கு அச்சுறுத்தலா இருக்கு. சாராய கடை மூடுறன்னு சொல்லிட்டு தெரு தெருவா ரவுடித்தனம் இருக்கிறான் பிஜேபிக்காரன். அவனை பார்த்து ஒரு ஒரு கேலியும் கிண்டலுமா பண்றது, நான் அதை பண்ண போறேன் இதை பண்ண போறேன்னு பண்றது. அவன் கேள்வி கேட்கறான்ல, சங்கிகள் எல்லாம் லைன்ல வந்து கேள்வி கேட்கறான்ல, தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கும் இல்லை, சீர்கெட்டு போச்சு அப்படின்னு. என்ன மாதிரி ஆட்கள் எல்லாம் சொல்றான், டேய் ஊபியோட இது கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது சிறப்பான ஆட்சி தான் நடக்குது, பீகாரோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பொருத்தி பார்க்கும்போது இங்க சிறப்பான ஆட்சி தான் நடக்குது, ராஜஸ்தானை பார்க்கும்போது, மத்திய பிரதேச பார்க்கும்போது, மகாராஷ்டிராவை பார்க்கும்போது, ஏன் பக்கத்துல இருக்கக்கூடிய கர்நாடகாவை ஒப்பிட்டு நீ பார்த்தாலும் கூட தமிழ்நாடு எல்லா வகையிலையும் சிறப்பான ஆட்சி நடக்குது அப்படின்னு நம்ம ஒவ்வொரு முறையா சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா சனாதன சங்கிகள் சொல்ற மாதிரி உடனே இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம செய்யறதும் தப்பும் அதுதான். இங்க ஒரு குற்றம் நடந்ததுன்னா உடனே உத்தரப்பிரதேசத்துல அங்க நடக்கக்கூடிய சம்பவங்களோட பொருத்தி பார்க்கறது, அங்க மாதிரி இங்க நடக்கலையே அப்படின்னா இப்ப நடக்கிற கொலைகள் எல்லாம் நியாயம் சொல்ல வரீங்களா? இது என்ன வகையான மனநிலை? முதல்ல ஜாகிர் ஹுசேனுக்கும் தவிகித் அப்படிங்கிறவருக்கும் ஏற்கனவே நில தொடர்பான என்ன, இவர் நில புரோக்கரா? அவர் எதுக்கு கொலை செய்யப்பட்டார் தெரியுமா? முதல்ல தெரிஞ்சிருந்தா இப்படியான ஸ்டேட்மெண்ட் வருமா? ஒருவேளை இதை புரிஞ்சிருந்தா, சரியான பார்வையில் இருந்திருந்தா இந்த கொலை தடுக்கப்பட்டிருக்கும், இன்னொரு பெரிய விஷயம் நடந்திருக்கும். அதெல்லாம் கண்டும் காணாம அரசு இருந்ததுனால அலட்சிய போக்கால நடைபெற்ற கொலை தான் ஜாகிர் ஹுசேன் கொலை, மற்ற மூன்று நபர்களோட கொலையும் சேர்த்து. இதுல முக்கியமா நம்ம சொல்ல வேண்டிய செய்தி, அவன் பெயரை நம்ம பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினா நம்ம வீடியோவை பிளாக் பண்ணுது சமூக ஊடகங்கள், அது என்னன்னு தெரியல, கேட்டா சமூக நிலைக்கு எதிராக உள்ளது அப்படின்றாங்க. சரி பரவாயில்ல, அவன் பேர் உங்களுக்கும் தெரியும், பரவாயில்ல. ஜாகிர் ஹுசேனை கொலை பண்ணான்ல, அவனோட பின்னணி பத்தி தெரிஞ்சதுன்னா தமிழக அரசு எவ்வளவு மெத்தன போக்கா நடந்திருக்குன்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு மிகப்பெரிய காவல்துறை நமக்கிட்ட இருக்குங்க, அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இந்திய அளவுல பாத்தீங்கன்னா அந்த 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 பொருத்தி பாத்தீங்கன்னா, கம்பேரிசன் பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு காவல்துறை இதுதான் சிறப்பான காவல்துறையா இருக்கு. ஆனா அந்த காவல்துறையில அங்கங்க சாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் மோத தூண்டக்கூடிய சில காவலர்கள் இருக்கிறாங்க. அவங்க மூலமாகத்தான் இந்த மாதிரி கொடூரமான விஷயங்கள் நடக்குது.
அந்த ஒரு வீடியோ வெளியிடுறாரு, வெளியிட்ட 8ஆம் தேதி வெளியிட்டான்னு இவங்களே சொல்றாங்க, வெக்கம் இல்லாம சொல்றாங்க அறிக்கையில. உடனே எஸ்பி அளவுல, சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அளவுல கூட்டு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது தெரிஞ்சிருக்க வேணாமா? 9 வருடங்களுக்கு முன்ன தபிகித் அப்படிங்கிறவன் 9 வருடங்களுக்கு முன்பாகத்தான் இஸ்லாத்தை அவன் தழுவி இருக்கிறான். அவன் தழுவெல்லாம் கிடையாது, அவனுக்கு அவனே கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்கான், அவனே மதம் மாறி இருக்கான். மாறி என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா, அந்த வக்ஃபு அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த இடத்தோட தலைவர் இருப்பார் இல்லையா, அந்த தலைவரோட பொண்ணையே கல்யாணம் பண்ணியிருக்கான். இது யாரு சொல்றாங்க? ஜாகிர் ஹுசேன் தன்னோட மரண வாக்குமூலத்தில் தான் சொல்றார். அந்த பொண்ணு யாருன்னா ஏற்கனவே திருமணமான பொண்ணு, அந்த பொண்ணை விவாகரத்தை வாங்க வச்சு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கிறான். அப்போ இது ஒரு கும்பல். இந்த வக்ஃபு சொத்தை எப்படி இந்து அலைநுறை சொத்தை வந்துட்டு ஐயர்களும் ஐயர்வாள்களும் ஐயங்கார்களும் ஆட்டையை போடுறாங்களோ அதை தடுத்து நிறுத்தணும்னு சொல்றோமோ, அதுக்கான ஒரு அறநிலைத்துறை இன்னும் கெடுபடியா இருக்குன்னு நம்ம சொல்றோமோ, அது போற அமைப்பு அங்க வக்ஃபு வாரியம் இருக்கு. அந்த சொத்தை ஆட்டையை போடுறதுக்கு ஒரு குரூப் வேலை செஞ்சிருக்கு. அதுல இருக்கிற பொறுப்பாளர்களும் அதுல பொறுப்புல இருக்கிற ஒரு மருமகன் தான் இந்த தவிக்கித்துன்றவன். அந்த தவிக்கித் தான் 9 வருஷங்களுக்கு முன்னாடி அந்த இஸ்லாத்துக்கு ஓடி வந்தவன். அவன் யாரு அப்படின்னா அந்த பகுதியோட முன்னாள் இந்து முன்னணி பொறுப்பாளன். இந்து முன்னணி இருந்தவன். இந்து முன்னணி எது? RSS. RSS என்ன புரிஞ்சுதா உங்களுக்கு? இந்த பார்வையில யாருமே பார்க்கல, இப்படியான ஒரு கேள்வியும் எழுப்பவே இல்லை. ஒருவேளை இந்த சந்தேகம் வந்திருந்ததுன்னா இன்னைக்கு நம்ம கிட்ட ஜாகிர் ஹுசேன் இருந்திருப்பார். ஒரு மனிதன் கொலை செய்யப்பட்ட பிறகு, செத்து போன பிறகு, அல்லது காணாம போன பிறகு, அல்லது பாதிக்கப்பட்ட பிறகு தான் அவனுக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னா அதுக்கு பேரு நீதி கிடையாது, அநீதி. அதை முதல்ல தமிழ்நாடு அரசு புரிஞ்சுக்கணும். எதுக்கு எடுத்தாலும் நீங்க போயிட்டு பிஜேபி கிட்டையும் ஒன்றிய அரசு கிட்டையும் மோடியும் குறை சொல்றதை நிறுத்திட்டு தமிழ்நாட்டு அளவுல தமிழ்நாட்டு சட்டத்துக்கு உட்பட்டு தமிழ்நாடு காவல்துறைக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு முதலமைச்சருக்கு இருக்கு. ஏன்னா அவர் தான் காவல்துறை அமைச்சர். ஸ்டேட்மெண்ட் வெக்கமா இல்லையா? அதை படிக்கும்போது நம்மளுக்கு அருவருப்பா இருக்கே. சின்ன பிள்ளை எழுதி கொடுத்தா கூட இந்த அளவுக்கு ஒஸ்டா எழுதி கொடுக்க மாட்டான்ல. இந்த அந்த அந்த கொலையாளி எவ்வளவு கொடூரமானவன் அப்படின்னு காவல்துறைக்கு தெரிஞ்சிருக்குது. சும்மா ஒரு அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. எப்படி? அவர் ஒரு வீடியோ போடுறாருங்க, என்னை கொலை செய்வதற்காக பின்தொடர்கிறார்கள், தொடர்ச்சியா வரான், ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு பட்டவர்த்தனமா ஒரு வீடியோ போடுறாங்க. இது எப்படிங்க உங்களுக்கு அலட்சியமா தெரியும்? எப்படி அலட்சியமா தெரியும்? ஒருவேளை அந்த வீடியோ வரலன்னு வச்சுங்களேன், என்ன ஆயிருக்கும் தெரியுமா? கள்ளக்காதல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்படியே கேஸ் வந்து க்ளோஸ் பண்ணிடுவான். இப்படியான காவலர்கள் இருக்கிற வரைக்கும் காவல்துறைக்கு களங்கம் ஏற்படுவது நீங்க தடுக்கவே முடியாது. காவல்துறையை நாங்க மதிக்கிறோம். இன்னைக்கு நாங்க பாதுகாப்பா இருக்கிறோம்னா, இன்னைக்கு நான் வீடியோல வந்து பேசிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறேன்னா, இந்த கருத்தை நான் உத்தரப்பிரதேசத்துலயோ பீகார்லயோ ராஜஸ்தான்லயோ மத்திய பிரதேசத்துலயோ மகாராஷ்டிராவிலயோ குஜராத்தோ உட்காந்து பேச முடியாது. அப்படியான சுதந்திரம் தமிழ்நாட்டிலையும் இருக்கு. ஆனா இந்த சுதந்திரத்துக்கு ஆப்படிக்கிற வகையில இந்த விடுதலையான ஒரு மனித சமூகத்துக்கு குந்தக்கம் விளைவிக்கிற அளவுல இன்னைக்கு சில காவலர்கள் ஈடுபடுறாங்கன்னா இதை நம்ம வெக்கப்பட வேண்டிய தேவை இருக்கு, கண்டிக்க வேண்டிய தேவை இருக்கு. அப்ப சில காவலர்கள் வந்து தவறு செய்யறான், அதை நம்ம சுட்டி காமிக்கிறோம். நம்ம ஒட்டுமொத்த காவலர்களையும் நம்ம குறை சொல்லிட்டு தான் நிறைய பேர் பொய்யான தகவல்களை பரப்புறாங்க. தமிழக அரசுக்கு எதிராக நம்ம பேசிட்டோம் அப்படின்னு பரப்புறாங்க. ஆமா, பேசதான் செய்வோம். இப்படியான விஷயம் நடந்துச்சுன்னா அரசு ரீதியாக துறை வாரியாக சில நடவடிக்கைகள் எடுக்காம நீங்க கண்ணும் காணாம ஒதுங்கிட்டீங்க அப்படின்னா அப்ப பாதிக்கப்படுறது யாரு? ஒரு வக்ஃபு வாரிய சொத்து களவு பண்றாங்க. இப்ப வக்ஃபு வாரியம் அமைக்கிறது தமிழ்நாடு கட்டுப்பாட்டில் தானே இருக்கு. அப்ப கிட்டத்தட்ட அரசு கண்டுக்க வேண்டிய பிரச்சனையை, அரசு தலையிட வேண்டிய பிரச்சனையை, அல்லது அரசு பாதுகாக்க வேண்டிய ஒரு விஷயத்தை ஒரு தனிநபராக ஓய்வு பெற்ற பிறகு இந்த சமூகத்துக்கு நான் தான் சார்ந்த சமூகத்துல ஒரு பிரச்சனை நடக்குது, அதை நம்ம தட்டி கேட்கணும், சரி செய்யணும்னு ஒருத்த மனுஷன் வரான். அவன் ஏதோ ரோட்ல போறவனோ ஏதோ MSW படிச்சுட்டு ஏதோ ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி பண்றவனோ கிடையாது. ஏற்கனவே காவலராக இருந்தவர், அந்த காவலருக்கே பாதுகாப்பு இல்லை. அந்த காவலர் வீட்டுல சொல்றாரு, நீங்க என்ன செக் பண்ணி பாருங்க, அந்த வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க. காவல்துறையோட நடவடிக்கை வந்து நம்மளுக்கு பிடிக்கல, சட்ட ஒழுங்கு அச்சுறுத்தலுக்கு உள்ளாகிற மாதிரியான விஷயங்கள் நடக்குதுன்னு அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறார். தலித்துகளும் இஸ்லாமியர்களும் தொடர்ச்சியாக படுகொலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க இந்த சமூக விரோதிகள். சாதி ரீதியாக தலித்துகளை, மத ரீதியாக இஸ்லாமியர்களை. நம்ம தொடர்ச்சியா ஒரு கேள்வி எழுப்புறோம். கோவையில நடந்த மத கலவரத்துக்கும் மற்ற எல்லா வகையான கலவரங்களுக்கும் ஒரே மதத்துல இருக்கிறவங்க காரணம்னு சொல்லுவாங்க. அது ஒரே மதத்துல காரணமாங்கல்ல, அவங்க எல்லாருமே கோட்சேக்கள் தான். எப்படி வந்து தவ்ஹீத்ன்றவன் வந்து 9 வருஷத்துக்கு முன்னாடி இந்து மண்ணில இருந்துட்டு மதம் மாதிரி வந்துட்டு தவ்ஹீத்தா மாதிரி வந்து ஒரு கொலை செய்யறானோ, அதே போலதான் கோட்சேங்கிறவன் கையில இஸ்மாயில் அப்படின்னு பேரை எழுதிக்கிட்டு காந்தியை சுட்டு கொன்னான். ஆனா ஒருவேளை இதெல்லாம் தெரியாம போயிருந்ததுன்னா எவ்வளவு பெரிய மத கலவரம் இந்தியா முழுக்க நடந்திருக்கும். உடனே ஸ்பிரிட் ஆச்சு, இந்த மேட்டர் இந்தியா முழுக்க ஆச்சு. உடனே அதை தடுத்து நிறுத்தினாங்க அன்னைக்கு இருந்த ஆட்சியாளர்கள். இதுக்கு காரணம் வந்து ஒரு இஸ்மாயிலுங்கிற ஒரு இஸ்லாமியர் கிடையாது, இந்த தற்குறி பையன் தான் அப்படின்னு சொல்லி உடனே அந்த கலவரத்தை தடுத்து நிறுத்தினாங்க. அப்போ இப்படி இந்து மொழியில் இருக்கிறவன், பிஜேபி இருக்கிறவன், RSS இருக்கிறவன், இந்த சனாதன சங்கி கும்பல் இருக்கிறவன் எல்லாம் மதம் இவனா மாறிக்கிட்டு அங்க போய்கிட்டு அங்க படுகொலைகளை செய்யறான், சொத்துக்களை அபகரிக்கிறான். ஆனா பலிகள் யார் மேல? இஸ்லாமியர்கள் மீது. உடனே இஸ்லாமியர்கள் அனைவரும் நல்லவர்களா புனிதவான்களா அப்படி சொல்லல. மதத்தின் பெயரால, இனத்தின் பெயரால, மொழியின் பெயரால வன்முறை தூண்டுவதற்கும் கொலைகளை செய்வதற்கும் கலவரங்கள் தூண்டுவதற்குமான ஆட்கள் எல்லா இடங்களிலும் இருக்கிறாங்க. அந்த ஆட்களை எல்லாம் இப்ப நம்ம இணைச்சு வந்து பேச வேண்டிய தேவையில்லை. நம்ம தலைப்புல சொன்ன மாதிரி தான் இஸ்லாமிய சமூக சேவகர்கள் அப்படின்னு நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, நிறைய இடத்துல ஒரு செய்தியை நம்ம பார்க்க முடிஞ்சது.
இஸ்லாமியர் அப்படின்னு அரசு சார்பாக சொல்லப்படுது. ஏன் இஸ்லாமிய நீங்க சொன்னீங்க? இது ஒரு இந்து மதத்திலேயோ ஏதாவது ஒரு ஏதோ ஒரு சாதி, இடைநிலை சாதியில ஏதோ ஒரு சாதிக்காரன் கொலை செய்யப்பட்டிருந்தா அவன் சாதியை குறிப்பிட்டு அல்லது இந்து மத சமூக சேவகர்கள் அப்படின்னு தமிழக அரசு குறிப்பிட்டிருக்குமா? குறிப்பிட்டிருக்காதுல. அதான இவர் வந்து இஸ்லாமிய சமூக சேவகர், அதான் தலைமை அந்த தலைப்பிலே நம்ம குறிப்பிட்டோம். இது வந்து ரொம்ப மோசமான நிலைக்கு போயிட்டு இருக்கு. மாநில மக்களை பாதுகாக்கிறதுக்கு துப்பு இல்லாத ஆட்சியாளர்கள் இந்தியா காப்பாற்ற போறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறது நமக்கு நாமளே வச்சுக்கிற ஒரு ஆப்பு.